3, 2, 1.
திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். அவன் சிறியன் என்றேனோ ஆழ்வாரை போலே. திருக்கோளூர் பெண்பிள்ளை கதை சொல்ல ஆரம்பித்தாள். ராமானுஜரும் அவரது சீடர்களும் அந்த கதையை சொல் என்றார்கள். ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் அந்த கதையை கேட்போமா? திருக்குருகூர் என்னும் திவ்ய தேசத்தில் காரியார் உடையநங்கையார் என்கிற திவ்ய தம்பதியருக்கு வைகாசி மாதம் வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் அழகான ஆண் குழந்தை பிறந்தது. உலக இயற்கைக்கு உட்பட்டு அழுதல், பால் உண்ணுதல் போன்ற செய்கைகள் இன்றி அசையாமல் கிடந்தது. கருப்பையில் அறியாமை தீண்டாமல் ஆனந்தமாக இருந்து வெளிப்பட்டவுடன் சடமென்ற காற்று அழுத்தி உலக இயற்கைக்கு உட்படுத்துவதற்கு முன் இக்குழந்தை ஹும் என உதைத்து தள்ளியதால் இவருக்கு சடகோபர் என பெயரிட்டனர். 12 நாட்கள் வரை எந்தவித அசைவும் இன்றி கண் திறவாமல் இருந்ததால் பெற்றோர்கள் அவ்வூரில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் தாயார் ஆதிநாத வள்ளியையும் பெருமாள் ஆதிநாதன் பொலிந்து நின்ற பிரானையும் சேவித்து பெருமாளின் திருவடியில் குழந்தையை கிடத்தி மனமுருகி பிரார்த்தித்தனர். திருமாலின் ஆணைப்படி விஸ்வசேனர் யாரும் அறியா வண்ணம் சடகோபருக்கு திருவாழி திருச்சங்கு விளச்சனையிட்டு திருமந்திரம் உபதேசித்தார். குழந்தை சடகோபர் பரம்பொருளை அறியும் வண்ணமாக அங்கிருந்து அங்கிருந்த புளிய மர பொந்தில் தவம் செய்பவர் போல் சின்முத்திரையுடன் அமர்ந்து கொண்டார். 16 ஆண்டுகள் கழிந்தன. திவ்ய தேச யாத்திரை மேற்கொண்டு அயோத்தியில் தங்கியிருந்த சுவாமி மதுரகவி ஆழ்வாருக்கு இரவில் தென் திசையில் இருந்து வரும் பேரொளியைக் கண்டு அவ்வொளியை காணும் அவாவினால் பயணித்து சிறுகுருகூர் வந்தடைந்தார் மதுரகவி ஆழ்வார். அன்றிரவு அவ்வொளி தென்படவில்லை. அவ்வூரில் உள்ளோரை விசாரித்தார். விவரம் அறிந்து ஆலயம் சென்று பார்த்தார். கண் திறவாமல் இருக்கும் சுவாமி சடகோபருக்கு நினைவுள்ளதா என சோதிக்க ஒரு சிறிய கல்லை எடுத்து அவர் முன் போட்டு ஓசை எழுப்பினார். ஓசை கேட்டு சுவாமி சடகோபர் கண் விழித்தார். சரி, பேசும் திறன் உள்ளதா என அறிய, செத்தது வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்றார் மதுரகவி ஆழ்வார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? இது மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரிடம் கேட்ட தத்துவ கேள்வி. உடனே அதுக்கு நம்மாழ்வார் இந்த சடகோபர் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என சுவாமி சடகோபர் தெரிவித்தார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்பது மதுரகவி ஆழ்வார் கேள்வி. அதுக்கு சடகோபர் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்றார். அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்பதின் பொருள் என்னன்னா, செத்தது அப்படின்னா உடம்பு, அதாவது உயிரில்லாத ஜடப்பொருள். சிறியதுன்னா ஆன்மா, உயிர். அத்தைன்னா அந்த உடல், பழைய கர்ம வினைகள். உடலில் உயிர் புகுந்து அந்த உடலை சார்ந்து அந்த உடலின் செயல்களை, அதாவது கர்ம வினைகளை அனுபவித்து அந்த உடலிலேயே உயிர் நிலைத்திருக்கும் என்பதை குறிக்கிறது. அதுதான் அவர் சொன்னது, செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் என்பது.
உடலில் உயிர் புகுந்து அந்த உடலை சார்ந்து அந்த உடலின் செயல்களை கர்ம வினைகளை அனுபவித்து அந்த உடலிலேயே உயிர் நிலைத்திருக்கும் என்பதை குறிக்கிறது. அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்பதற்கு அது பொருள். இந்த பதிலை சடகோபரிடமிருந்து கேட்டதும் அவரின் ஞானத்தை வியந்து வாழ்நாள் முழுவதும் அவருக்கு தொண்டு செய்து அவரையே தெய்வமாகவும் ஆச்சாரியானாகவும் பற்றினார் சுவாமி மதுரகவி ஆழ்வார். சுவாமி சடகோபரை கொண்டு உலக மக்களிடையே பக்தியை பரப்பி அனைவரையும் உயிர்ப்பிக்க எண்ணம் கொண்ட பெருமானும் பிராட்டியும் கருட வாகனத்தில் வந்து அவருக்கு காட்சி தந்தனர். யாருக்கு? சடகோபருக்கு. அத்துடன் பற்பல திவ்ய தேசங்களில் எழுந்தருளி இருக்கும் மும்மூர்த்திகள் போல் காட்சி அளித்தனர். சுவாமி சடகோபர் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே அந்த காட்சிகள் அனைத்தையும் கண்டார். அந்த இருந்த இடத்திலேயே இருந்து கொண்டு காட்சி கொடுத்த அனைத்து திவ்ய பெருமாள்களையும் சேவித்தார். சேவித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மங்களாசாசனம் செய்தார். அதன் மூலம் உருவானதுதான் திருவிருத்தம், திருவாதிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி என்கிற 4 திவ்ய பிரபந்தங்கள் ஆகும். இவை அனைத்தும் சுவாமி மதுரகவி ஆழ்வாருக்கும் உபதேசித்து அருளினார். திருவாய்மொழி திராவிட வேத சாகரம் என்பர். திருவாய்மொழிய திராவிட வேத சாகரம் என்பர். கம்பர் ஒரு நாள் திருவரங்கம் பெருமாள் முன்பு ராமாயண காவியத்தை அரங்கேற்றம் செய்வதற்காக வந்திருந்தார். பகவான் எம்பெருமாள் நம் சடகோபனை பாடினாயோ என கம்பரிடம் கேட்டதால் இவருக்கு நம்மாழ்வார் என பெயர் வர காரணமாயிற்று. மகாவிஷ்ணு உலகையே தாங்குகிறார். அவரை உள்ளத்தில் வைத்து தாங்கிய நம்மாழ்வார் உன்னையே தாங்கும் நான் பெரியவன், நீ உலகை தாங்குகிறாய், உன்னையே நான் என் மனதில் வைத்து தாங்குவதால் நான் பெரியவன், நீ சிறியவன் என்று அன்பின் மிகுதியால் சொல்கிறார் நம்மாழ்வார். அதனால் இறைவனை அவன் சிறியன் என்கிறார். பெருமாளை போய் சிறியவன் என்று சொல்லலாமா?
என்றால் பக்தியின் மிகுதியால் பெருமாளையே இதயத்தில் தாங்கும் அந்த தன்மையினால் அப்படி சொல்லியிருக்கிறார் நம்மாழ்வார். ஆழ்வார் என்றால் நம்மாழ்வாரை குறிக்கும். நம்மாழ்வாரை உயிராகவும் மற்ற ஆழ்வார்களை உடலாகவும் கொள்வது வைணவ மரபு. நம்மாழ்வார் திருமால் திருவடியில் எப்போதும் விளங்குகின்றார். அதனால் பெருமாள் கோவில்களில் சேவிக்கச் செல்வோர் முடி மீது அவர் திருவடியாக வைக்கப்படுவதை சடகோபன் சடாரி என்று சொல்வது வழக்கம். மேல வைக்கிற அந்த திருவடிக்கு பேர் சடகோபன் சடாரி என்று பேர். திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடம் அவ்வளவு ஏற்றமுடைய நம்மாழ்வாரை போல நான் இறைவனை என் இதயத்தில் வைத்து அவன் சிறியன் என்று சொல்லவில்லையே என்றாள் அந்த பெண் பிள்ளை. மேலும் நான் என்ன சுவாமி நம்மாழ்வாரை போல கருவிலே திருவானவளா, அல்லது சுவாமி மதுரை கவியாழ்வாரை போல ஆச்சாரியனே தெய்வம் என கிடக்கிறேனா? இல்லையே. எனவே இந்த ஊரில் வாழ தகுதியற்ற நான் புறப்படுகிறேன் என்றாள். அதனால்தான் நான் ஊரை விட்டு போவதால் என்ன நஷ்டம் என்றும் கேட்கிறார். என்னம்மா, ஒரு கதை சொல்லி முடித்தவுடனே ஊரை விட்டு கிளம்புகிறேன் கிளம்புகிறேன் என்கிறாயே என்றார் ராமானுஜர். மேலும் அந்த சின்ன பெண் ஏதேனும் என்றேனோ குலசேகர ஆழ்வாரை போலே என்றாள். இது என்னம்மா, இன்னொரு கதையா? சரி, அந்த கதையை சொல் என்றார் ராமானுஜர். நாளை இந்த கதையை ராமானுஜருடன் சேர்ந்து நாமும் கேட்போமா? திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் தொடரும். அன்புடன் M.தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.